அனைவருக்கும் வணக்கம். நான் Win Elango. நம்ம இப்போ உலகத்திலேயே மிக அதிக உயரமான முருகன் சிலை இருக்கக்கூடிய பகுதியில் தாங்க இருக்கிறோம். சேலத்திலிருந்து வாழப்பாடி, புத்திரகவுண்டன் பாளையம் மற்றும் ஏத்தாப்பூர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த முத்துமலை முருகன் கோவிலில் தான் இருக்கிறோம். இங்கே எதுக்குப்பா நம்ம வந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக கோயிலுக்கு ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா பல ஆயிரக்கணக்கான மக்கள் வராங்க. ஆத்தூர்லேருந்து இந்த பக்கம் வந்து சாலையை கடக்குங்க. பார்த்தீங்களா, ரெண்டு பேர் சாலையை கடக்கிறாங்க. அதாவது இது நான்கு வழிச்சாலை, தேசிய நெடுஞ்சாலை. அதாவது ரொம்ப தூரம் வந்து பார்த்திங்கன்னா காரு பேருந்துலாம் வரும்போது மிக அதிகமான விரைந்து விரைவாக வரும். அப்படி இருக்கும்போது எவ்வளோ சவகாசமாக நடந்து வராங்க பார்த்திங்கன்னா, இது தவறான ஒரு போக்கு. நெடுஞ்சாலையை கடக்கும் பொழுது கவனமாக விரைவாக டக்குன்னு இந்த பக்கம் வந்துடணும். இப்போ அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இங்கேயும் பாருங்கள், மக்கள் வந்து கடந்து அதாவது சாலையை வந்து கடந்துட்டு இருக்காங்க. இது இந்த மாதிரி சாலையை தரை கடப்பதனால வந்து பார்த்திங்கன்னா, இது சின்ன சாலையாக இருந்தால் டக்குன்னு வந்துடலாம். அதே மாதிரி இது தொலைதூரம் வர்ற வண்டிங்க வந்து பொறுமையாலாம் வரமாட்டாங்க, விரைவாக வருவாங்க. அதாவது ஸ்பீடாக வருவாங்கன்னு வைங்களேன். அந்த மாதிரி வரும்போது விபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதாவது நடந்து வர உங்களுக்கும் பிரச்சனை, வண்டியில் வர்றாங்க இல்லைங்களா அவங்களுக்கும் பிரச்சனை. இதை தவிர்ப்பதற்காக போக்குவரத்து துறை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயர் மட்ட நடை மேம்பாலம் அமைக்கும் பணிகளை ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி ஆரம்பித்து இதை நடந்து வந்துட்டு இருக்காங்க. இப்போ நம்ம பார்த்தீங்களே ஒரு கூண்டு, அந்த கூண்டுமே அந்த நடை மேம்பாலம் அமைப்பதற்கு உண்டான கூண்டு தான். சரிங்களா? இது ஒன்று. அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் இந்த கோவிலுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு பல ஆயிரக்கணக்கான மக்கள், உள்ளூர் மக்கள், வெளியூர்லேருந்து பேருந்து மூலிமா வண்டிகள் மூலிமா நிறையா வராங்க. பேருந்து மூலியமாக வரக்கூடிய மக்கள் சாலை கடப்பதற்கு இது மிகவும் சிரமமாக இருக்கிறதுனால தான் இந்த உயர்மட்ட நடை மேம்பாலம் அமைக்கப்படுது. சரி, இந்த உயர்மட்ட நடை மேம்பாலம் அமைக்கப்பட்டால் நமக்கு என்ன பயன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதற்கு உண்டான பதிவு தான் இது. இதோ இந்த கூண்டு இருக்கு இல்லைங்களா, இந்த கூண்டை அப்படியே அழகாக தூக்கி மேலே நிற்க வச்சுருவாங்க. இதை பற்றி உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் தொடர் வண்டி நிலையத்துக்கு போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதாவது ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு போயிருந்தீங்கன்னா தெரியும்.
பிளாட்ஃபார்ம் இங்கேருந்து மேலே ஏறி அப்படியே அந்த பக்கம் இறங்குறதுக்கு உண்டான நடைமேடைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, உயர்மட்ட நடை மேம்பாலம், அதே மாதிரி தான் இந்த இடத்துலையும் கொண்டு வர போகிறாங்க. அதற்குண்டான அந்த கூண்டுகள் தான் இந்தாண்டியும் ஒன்று அந்தாண்ட ஒன்று ரெண்டு கூண்டு இருக்குது வச்சுருக்கிறாங்க. அதற்கு முதல் கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து தூண்கள், அதாவது பில்லர்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த பில்லர்கள் அமைக்கக்கூடிய பணிகள் வந்து நடந்து வந்துட்டுருக்குது. இது அமைக்கப்பட்டுச்சு அப்படின்னா சாலையை கீழே வந்து கடக்கிறது குறைஞ்சி வண்டிகள் வந்து எந்த இடையூறும் இல்லாமல் கடந்து செல்வதற்கு உதவியாக இருக்கும். மக்களும் வந்து பார்த்திங்கன்னா எந்த பயமும் இல்லாமல் பொறுமையாக அழகாக படிக்கட்டு மேலே ஏறி மண் மேம்பாலத்தில் ஏறி இறங்கி கோயிலுக்கு போயிட்டு மறுபடியும் வந்து நம்ம பேருந்துகளில் ஏறி நம்ம ஊர்களுக்கு பத்திரமாகவும் பாதுகாப்பாகவும் செல்வதற்கு இது வந்து வழி வழி வழிவகுக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பில்லர் அமைக்கிறாங்க, அந்த தூண்கள், இந்த தூண்களில் தான் அந்த இதை படிக்கட்டு மாதிரி போட்டு அந்த கூண்டு காட்டின இல்லைங்களா, அதை தூக்கி உட்கார வைப்பாங்க. நம்ம இது மேலே தான் படிக்கட்டில் ஏறி இறங்கி நம்மளுடைய கோயிலுக்கு போகிறது, மறுபடியும் கோயிலுக்கு போயிட்டு வந்து நம்ம ஊர்களுக்கு போகிறது அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா இரு புறங்களுக்கு சாலைக்கு நடுவில் இருக்கிற தூண் வைக்கிறதுக்கு உண்டான, அதை நடுவில் அந்த தாங்கிறதுக்கு வைக்கிறதுக்கு உண்டான தூண் அமைக்கிற பணி இது நடந்துகிட்ருக்கு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இடதுபுறம் இருக்குது, இந்த பக்கமும் தூண்கள் வரும். இங்கே படிக்கட்டு ஏறி இப்படி இறங்கி இந்த பக்கம் இறங்கிடுற மாதிரி உண்டான ஒரு அழகான ஒரு திட்டம் தான் இங்கே வந்து செயல்படுத்திருக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டால் இந்த பகுதியில் ஏற்படக்கூடிய போக்குவரத்து நெரிசல் குறையும். மக்களும் வந்து பார்த்திங்கன்னா சாலையை கடப்பதற்கு இது மிகவும் ஒரு உறுதுணையாக இருக்கும். ஒரு பாதுகாப்பான ஒரு சூழல் வந்து உருவாகிறதுக்கு இது உண்மையாலுமே வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.